தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க விருச்சகராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்கிற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா நீதான் இந்த ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில் செழிக்க வைக்க வேண்டும் முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல் ஆப்ஷன் இருக்கும் அதையும் கொடுத்து வைங்க ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம் நம்மளுடைய விருச்ச ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் குறி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாமல் இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க அணுதினமும் ஆண்டவனே என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க இதனால் இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க இவங்கள அவ்வளவு சீக்கிரம் யாராலையும் ஏமாத்த முடியாதுங்க இவங்களுக்கு நிகர் இவங்களாதான் இருக்க முடியும் இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும் பெறவும் முடியுங்க இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியாக பழகக்கூடியவங்களா இருப்பாங்க மற்றவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பையும் மரியாதையும் தரக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாது அதுங்க தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நல குணத்தோடு இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க தாயை போல அன்புள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க இவ்வளவு அருமையான நட்குணநலன்களை கொண்ட விருச்சக ராசி அன்பர்களே எல்லாரும் நலமா இருக்கீங்க ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களான்னு கேக்குறீங்களே எங்க வாழ்க்கையில துன்பம் மட்டும்தான் நிலைச்சிருக்கு அப்படின்னு தான் உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க விருச்சக ராசிக்காரர்களே உங்களுடைய துன்பங்கள் கவலைகள் எல்லாமே இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக காணல் நீராய் மறைய போகுது உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க விருச்சக ராசிக்காரர்களே இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க அந்த வகையில சுகஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் கூட்டணியில இருக்காங்க அஷ்டமஸ்தானத்துல குரு பகவானும் தொழில் ஸ்தானத்துல சுக்கர பகவானும் கேது பகவானும் கூட்டணியில இருக்காங்க லாபஸ்தானத்துல சூரிய பகவான் விரயஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் கூட்டணியில இருக்காங்க இப்படி கிரக நிலைகள் இருக்குதுங்க இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக உங்க வாழ்க்கையில இதுநாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் இருந்த தடை தாமதம் எல்லாமே காணல் நீராய் மறைய போகுது உங்க வாழ்க்கையில சந்தோஷமும் நிம்மதியும் நிலைச்சிருக்க போகுது உங்களுடைய மன குழப்பம் காணல் நீரா மறைய போகுது உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் கூட இடம் கிடையாதுங்க உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும் நம்மளுடைய விருச்சக ராசிக்காரங்க பொதுவா வம்பு வழக்கு இல்லாத வாழ்க்கையை வாழ முடியாது இவங்க போராடி களைத்து போன ராசியா இருக்காங்க இவங்களை முழுமையாக புரிந்து கொள்றது நேரம் தவறாதவங்க கொள்கையிலிருந்து மாறாதவங்க இவங்க அடாவடித்தனம் மற்றும் அகங்காரமாக பேசக்கூடியவர்கள் போல தோன்றினாலும் உள்ளுக்குள்ள வெள்ளை மனம் கொண்டவர்களாக இருப்பாங்க இவங்க பாசம் இல்லாதவர்கள் போல வெளியில காட்டிக்கொண்டாலும் கொண்டாலும் உண்மையில இரக்க குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க புரட்டாசி மாதம் விஷ்ணு பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மாதமா இருக்கு இந்த மாதத்தில் சனி பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் விஷ்ணுவை வழிபாடு செய்கிறவங்களுக்கு சனி பகவானுடைய தாக்கம் குறையும்ங்க சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து விஷ்ணு பகவானை வழிபாடு செய்கிறது நல்லதுங்க இந்த மாதத்துல அசைவ உணவுகளை தவிர்ப்பது ஆன்மீக ரீதியாகவும் ஆரோக்கிய ரீதியாகவும் நல்லதுங்க புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வழிபாடு செய்கிறது பெரும் புண்ணியமா இருக்குதுங்க புரட்டாசி மாதம் விருச்சகராசிக்கு ஒரு திருப்பு இருக்கும் ராசிநாதன் செவ்வாய் சஞ்சாரம் செய்யறாருங்க லாபாதிபதி புதன் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்வதால பொருளாதார நிலையில உயர்வு ஏற்படும் தொழில் வளர்ச்சி அபிவிருத்தியாய் இருக்குங்க நண்பர்கள் வட்டம் விரிவடையும் பயணங்கள்ல நல்ல பலன் தரும் உடல் நலம் சீராக இருக்கும் புதன் துலாம் ராசிக்கு செல்வதனால விபரீத ராஜயோகம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது நிறைந்த தன லாபம் கிடைக்க போகுது கல்வியில முன்னேற்றம் ஏற்பட போகுது வீடு வாங்கும் ஆசைகள் நிறைவேற போகுது குரு கடகராசிக்கு அதிசார கதி வருமானம் அதிகரிக்கும் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும் பூர்வீக சொத்துக்கள்ல எல்லாமே கிடைக்க வாய்ப்பு இருக்குது சனி பகவான் வக்ரகதியில கும்பராசில சஞ்சாரம் செய்ய போறார் இது ஆரோக்கியத்தை சீராக்கும் வாகன மாற்றம் செய்யக்கூடிய முயற்சிகள் கைகூடும் திரு திருமண வாய்ப்பு இருக்குதுங்க வருமானம் உயரும் குடும்பத்துல முன்னேற்றம் ஏற்படும் சனி பகவான வழிபாடு செய்யறது சந்தோஷத்தை கொடுக்கும் வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு பங்குதாரர்கள் பக்க பலமாய் இருப்பாங்க கலைஞர்களுக்கு கௌரவ புகழ் சேரும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில தேர்ச்சி உண்டு பெண்களுக்கு வருமானம் திருப்தி கொடுக்கும் உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க விருச்சக ராசிக்காரர்கள் வீடு மனை வாகனம் சம்பந்தப்பட்ட காரியங்கள்ல எதிர்பார்த்த பலன் கிடைக்கும் காரிய தடை தாமதம் விலகும் தொழில் வியாபாரம் நன்றாக நடக்கும் பழைய பாக்கிகள் வசூலாகும் கொடுக்கல் வாங்கல் சாதகமாக நடைபெறும் குடும்பத்துல மன மகிழும்படியான சூழல் மாறும் கணவன் மனைவிக்கிடையே மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கும் நிதானமாக செயல்படுவது வெற்றியை கொடுக்குங்க அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும் மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய கவலை குறையக்கூடிய மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க விருச்சிக ராசிக்கு லாபஸ்தானத்துல சூரியன் மற்றும் புதன் அமர்ந்திருப்பது அதிர்ஷ்டம் தரக்கூடியதா இருக்குதுங்க ஆனா தேவையில்லாத பிரச்சனைகள்ல சிக்குவதற்கு வாய்ப்பு இருக்கு அதனால கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லதுங்க யாருக்கும் உதவி என்று போக வேண்டாம் வண்டி வாகனங்கள் மற்றும் பணம் சார்ந்த விஷயங்களை கவனமா இருந்துக்கோங்க புரட்டாசி மாதத்துல சந்தோஷம் எண்பது சதவீதம் பொருளாதார ரீதியாக எழுபது சதவீதம் நன்றாக இருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் தங்களுக்குரிய தெய்வ படங்களை போன்ல வால்பேப்பராக வச்சுக்கோங்க பாராயணம் செய்வது நல்லதுங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க ராசி கட்டத்துல குரு பகவான் செவ்வாய் பகவான் சனீஸ்வர பகவான் புதன் பகவான் சூரிய பகவான் போன்ற கிரகங்கள் எங்கெங்க பயணம் செய்யறாங்க அவர்களின் கூட்டணிகள் என்ன அப்படிங்கிறத நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க லக்னத்திலிருந்து வலது பக்கமாக கிரகங்களின் நிலையை கணக்கிடுங்க ராகு கேது செவ்வாய் ஆகிய கிரகங்களின் நிலையை குறிப்பாக குறிப்பிடுங்க பெருமாளை பிடிக்கும் என்றால் ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு வாங்க உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் படிப்படியாக நிறைவேறும் இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுகிறவங்க இருக்கிறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யாரு ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளிகூட இடம் கிடையாது இதனால் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மன கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுது நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நினைச்சிருக்க போகுதுங்க நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழ்றதே கிடையாதுங்க உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்துதான் வாழ்க்கைய வாழ்ந்துச்சு நம்ம இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கவங்க நம்மளை பற்றி தப்பான்னு நினச்சிருவாங்களோ இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பான்னு நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுட்டுருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்களில் யாவது யாரை கண்டும் அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க வேற யாரை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம் கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்கார் உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் படைச்சிருக்கார் உறவுகளுக்காகவும் நண்பர்கள் உங்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க வாழ்ற வாழ்க்கை ஒரு முறைதான் அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசைகள் இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாது முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசித்து அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணும் உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாம் நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க உங்க வாழ்க்கையில நீ வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேறப்போகுது அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கா அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துட்டு இருக்கா ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது என்பது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்தில் இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க புகழ் ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டு பொன்னான வாழ்க்கையை அமைத்து நடுநிலைமையுடன் நடக்கும் எண்ணம் கொண்ட விருச்சகராசி அன்பர்களே இந்த மாதம் நீங்கள் செய்கிற எல்லா செயல்களும் ஒன்றுக்கு பத்தாக லாபத்தை தருங்க சாதனைகள் பல நிகழ்த்தி புகழ் பெறும் யோகம் உண்டாக போகுது வாழ்க்கை துணை வகையில தகுந்த ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது பொருளாதார நிலை உயர்வு தருவதாக அமைய போகுது வீடு மனை வாகன தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு அனுகூலம் ஏற்பட போகுது உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரியவர்களுக்கு மனதுக்கு மகிழ்த்தரும் வகையிலான பணி வாய்ப்புகள் பெற போறீங்க அரசு சுற்றுலா துறையில பணிபுரியும் அதிகாரிகளும் தனியார் சுற்றுலா நிறுவன அதிகாரிகளும் பயணங்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்து பொருளாதார நிலை உயர பெற போறீங்க தொழில் அதிபர்கள் சிறந்த முன்னேற்றம் காண போறீங்க நல்ல வியாபார வாய்ப்புகள் பெற்று முன்னேற்றம் பெற போறீங்க புதிய சந்தைகளை பற்றி நிலவரம் அறிந்து அதற்கேற்ற செயல்பட போறீங்க பொருளாதார முன்னேற்றம் அடைய போறீங்க வியாபாரத்துக்கு புதிய வாகனத்தை வாங்க போறீங்க குடும்பத்துல தொடர்ச்சியாக சுப ஆரியங்கள் நடக்க போகுது பெண்கள் சக ஊழியர்களின் மறைமுக நெருக்கடிக்கு உள்ளாக போறீங்க உங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பு குறைவாக இருக்கும் தைரியமாக செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் டெக்னிக்கல் துறை சார்ந்தவர்கள் மேன்மை அடைவாங்க பிற நாடுகளுக்கு சென்று பணியாற்ற உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு புகழ் பாராட்டு கிடைக்கவில்லை என்று வருத்தப்பட வேண்டாம காத்திருந்து கடமைகளை சரியாக செய்பவர்களுக்கு வெற்றி கனி நிச்சயமா கிடைக்கும் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க குல தெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டாம் நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குல தெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குல தெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குல தெய்வ வழிபாடு குலம் காக்கும் குலம் தலைக்கும் முதல்ல குல தெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம்ங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லையே அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல அந்த சூரிய பகவானுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திரும்ங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிடும் இந்த உலகத்துல ஒரு சராசரி மனிதனுடைய ஆசைகள் என்ன வாங்க இருக்கும் எனக்குன்னு ஒரு வீடு வேணும் எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும் வேணும் எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும் இதுதான் ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையா இருந்திருக்கும் அந்த ஆசைகளை கூட நீங்க இது வரைக்கும் அடைய முடியாம ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய சராசரி ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது உங்களுடைய மனசுல இது வரைக்கும் பலவிதமான மனக்கவலை உடல் பிரச்சனை குடும்ப பிரச்சனை பண பிரச்சனை நீங்க இது வரைக்கும் நிம்மதியா தூங்க முடியாம ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய உடல் நல பிரச்சனை மனப்பிரச்சனை பணப்பிரச்சனை மறைய போகுது உங்களுடைய வாழ்க்கையே அழகா மாறப்போகுது கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒருத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரிங்க ஒருத்தவங்க கிட்டே பழகும் போதும் சரி அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம்பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டேயுமே யதார்த்தமா இருக்கீங்க நீங்கள் எல்லார்கிட்டையுமே யதார்த்தமா இருக்கிறது தப்பு கிடையாதுங்க நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மத்தவங்கிட்ட பகிதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்றது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது ஏன்னா இந்த உலகத்துல நூற்றுல தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்க நல்லா இருக்க கூடாது அப்படின்னு தான் நினைப்பாங்க அந்த பத்து சதவீதம் பேர் தான் நீங்கள் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க அந்த பத்து சதவீதம் பேரை நீங்க கண்டுபிடிச்சு அவங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க அந்த தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கிட்ட ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க அதனால நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரி பழகும் போதும் சரி எச்சரிக்கையா இருக்கணும்ங்க உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களே அவங்களை அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்கும் அடுத்ததான் நம்மளுடைய விருச்சகராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் நம்மளுடைய விருச்சகராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் மரியாதையும் கௌரவமும் அதிகரிக்க போகுது எல்லா தரப்பினரிடமும் இருந்த ஆதரவு கிடைக்க போகுது நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாமல் தலை நிமிர்ந்து நடக்க போறீங்க தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் அடைய போறீங்க போட்டிகள் வருமானங்கள் குறைய போகுது தொழில் தொடர்பான தகராறுகள் நீங்க போகுது எதிர்பார்த்த லாபம் கிடைக்க போகுது கடன் பிரச்சனை தீரப்போகுது உங்க குடும்பத்துல இது வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே நீ வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுது உங்க வாழ்க்கையில நீ வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க அடுத்ததான் நம்முடைய விருச்சக ராசி நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பாக்கலாங்க இந்த மாதம் குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள் வாங்குவதன் மூலம் செலவுகள் உண்டாக போகுது சகோதரர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கப் போகுது உறவினர்கள் வருகை இருக்கும் அதே நேரத்தில் அவர்களுடன் வாக்குவாதம் செய்வதை தவிர்ப்பது நல்லதுங்க கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவதன் மூலமா கருத்து வேறுபாடு வருவதை தவிர்த்துக்கலாங்க பிள்ளைகளிடம் அனுசரணையாக நடந்து கொள்வது நன்மையை தரும் குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்காக நடக்கப் போகுது உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுதுங்க அடுத்ததான் நம்முடைய விருட்சகராசில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி எப்படி இருக்குதுன்னு பாக்கலாங்க இந்த மாதம் தொழில் வியாபார ரீதியாக ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு கீழே உள்ளவர்களால லாபம் கிடைக்க போறீங்க அதே மாதிரி சரக்குகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது நல்லது உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எந்த ஒரு வேலையுமே செய்து முடிப்பதில் வேகம் காட்ட போறீங்க சக ஊழியர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்க போகுது உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது உங்க வாழ்க்கையில் இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைகளோட கல்வி செலவை ஏத்துக்கோங்க கல்வி செலவை ஏத்துக்கணும் அப்படிங்கறதுக்காக நீங்க ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் கணக்குல செலவு பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேனா வாங்கித்தாங்க ஒரு பென்சில் வாங்கித்தாங்க ஒரு நோட்புக் வாங்கித்தாங்க இந்த உதவிகளை செய்வதன் மூலமாக உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய துன்பங்கள் குறைந்து உங்களுடைய எண்ணங்கள் போல நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் விரிவான பலன்களை பற்றி பார்க்கலாம் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு கடுமையான வேலையையும் தாங்கள் கண்சிமிட்டும் நேரத்தில் செய்து முடிப்பதால் தங்களுக்கு நட்பெயரும் தங்கள் வேலையை தக்க வைத்துக் கொள்ளவும் அது வழிவகுக்கும் அடுத்ததா வியாபாரிகளை பொறுத்தவரைக்கும் தாங்கள் செல்லும் ஊர்களில் தாங்கள் கவனக்குறைவாக இல்லாமல் தங்கள் உடைமைகளை பாதுகாப்புடன் எடுத்து செல்வது நல்லது அடுத்ததா குடும்ப தலைவிகளை பொறுத்தவரைக்கும் தங்களின் பிள்ளையின் நலனில் அக்கறை காட்டி அவர்களின் முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்ல பாடுபடுவீங்க தேக ஆரோக்கியத்துல கவனம் தேவை கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் சினிமா மற்றும் சின்ன திரையில வந்து உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து கிடைக்குங்க அதே மாதிரி அதுல வாய்ப்பு கிடைக்கிறங்காட்டி பண வரவுக்கு தடை இல்லாம எல்லாமே சாதகமா அமையும் அடுத்ததா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு தேவையான உதவிகள் வந்து உங்கள் நண்பர்கள் மூலமாக கிடைக்கும் அதிக மதிப்பெண்களை பெறனா நீங்க வந்து நிறையா படிக்கணுங்க கஷ்டப்பட்டு நேரத்தை வீணாக்காம முழு ஆர்வத்துடன் கவனம் செலுத்தி படிப்புல ரொம்ப ஆர்வமாக இருந்தீங்க அப்படின்னா கிளாஸ்ல ஃபஸ்ட்டு மார்க் எடுத்துர்லாங்க அன்னன்னைக்கு நடத்துற பாடத்தை அன்னனைக்குமே படிச்சு முடிச்சிடணும் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அப்பவே டீச்சர்ஸ் கிட்ட கேட்டு அந்த டவுட்டை வந்து கிளியர் பண்ணிக்கணும் மேலும் உங்களை வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா லக்ஷ்மி நரசிம்மருக்கு துளசி மாலை சாற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில வளம் உண்டாகும் நலம் சேரும் மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு பார்த்தோம்னா சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இந்த இரண்டு நாட்கள் வந்து உங்களுக்கு நல்லதுங்க அதே மாதிரி வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க வாழ்த்துக்கள் வாழ்க வளமோடு நலமோடு நன்றி வணக்கம்